S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தமிழ்ச்செம்மல் முனைவர் மு க அன்வர் பாஷா, தமிழக அரசின் திருவள்ளுவர் விருதாளர், நிறுவனர், தலைவர் திருக்குறள் ஆய்வகம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைய நாள் அழகாக பிறந்து, அழகாக வளர்ந்து, அழகாக மலர்ந்து நாளைய பொழுதில் வரவேற்பு சொல்லிக் கொண்டு விடைபெற்றுக் கொண்டிருக்கும் இனிய மாலை வேளை இது. இந்த இனிய மாலை வேளையிலே சிறப்பானதோர் சீர்மிகு நிகழ்வு. இந்த விழாவில் எண்ணற்ற வாழ்த்துக்களை, இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை சுமந்து கொண்டு வருகை தந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த நிகழ்வு my India twenty four into seven என்று சொல்லக்கூடிய தமிழ் ஊடகம். நான் எண்ணி பார்க்கின்றேன், இந்த அழைப்பிதழின் தொடக்கமாக நான் ஒரு குறளை எனக்கு அச்சிட்டுள்ளார்கள். பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். நிஜம்தானே? அருமை உடைய செயல் யார் ஆற்றுவார்கள்? பெருமை உடையவர்கள். நினைத்து பார்த்தால் ஆச்சரியம். இந்த விழாவிற்கு வருகை தந்த எண்ணற்ற சான்றோர்களை ஒரு சிலரை மட்டும் நினைத்துத்தான் பார்க்கின்றேன். வளைகுடா வள்ளல் என்று எங்களால் அன்போடு அழைக்கப்படும் கடல் கடந்து வருகை தந்திருக்கும் எங்கள் மரியாதைக்கும் மாட்சிமைக்கும் பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரிய மனிதராக ஜொலித்துக் கொண்டிருக்கும் doctor S M Hyder Ali அவர்கள் இங்கே இருக்கின்றார். நினைத்து பார்க்கின்றேன், நல்லாவே தட்டலாம், அதென்ன மெதுவா நல்லாவே உண்மை, இது உண்மை. அதோடு பார்த்தால் ஈரமனத்திற்கு சொந்தக்காரர், தமிழ் என்பதே செல்வம் தானே. ஆர் ஆர் பிரியாணி என்று சொல்லக்கூடிய தமிழ் செல்வனார் இங்கே அமர்ந்து இருக்கின்றார். என்ன ஒரு சிறப்பு! மல்லை என்று சொல்லக்கூடிய அந்த சத்தியம் இங்கே சத்தியமான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்றார். என்ன ஒரு ஆச்சரியம், ஆச்சரியமாக இருக்கின்றது. ஒவ்வொரு ஸ்ரீ வர்மா என்று பார்த்தேன். அவருக்கு நோய் வருமா, துன்பம் வருமா, சோதனை வருமா, இன்னல்கள் வருமா? வராது. உன்னிடம் நலம் வேண்டும் என்றால் ஸ்ரீ வர்மா, ஸ்ரீ என்றால் செல்வம், சொத்து. அவரும் இங்கு வருகை தந்திருக்கின்றார். இப்படி ஒவ்வொருவரையும் சொல்லலாம். எண்ணற்ற குரல் வளம், குரல் வளத்தால் குரல் வளத்தால் பல்வேறு குரல் ஆளுமைகளை தன் குரலால் வாசியப்படுத்தி அனைவரையும் தன்னுடைய ஆற்றல் மிகு நகைச்சுவையால் அவர்களை படம் பிடித்து காட்டும் வல்லாண்மை மிக்க ரோபோ சங்கர் இங்கே அமர்ந்திருக்கின்றார். ஒவ்வொருவரையும் சொல்லலாம். இதெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், இவர்கள் அத்துணை பேருமே உங்களைப் போலவே இங்கு ஈர மனம் கொண்டவர்கள். ஈரம் மட்டுமல்ல, நான் எண்ணி பார்க்கின்றேன், இந்தியன் இந்திய நாடு நம் நாடு, இந்தியன் என்பது என் பேரு. உண்மைதானே? அந்த இந்தியா என்று சொல்லும் போது இந்திய நாட்டின் தென்கோடியில் தாயகமாம் தமிழ்நாட்டில் வசித்துக் கொண்டிருக்கும் நமக்கு இந்திய பெருங்கடல் எத்துணை ஈரத்தை வழங்கி கொண்டிருக்கிறது. வலதுபுறம் இடதுபுறம் மேற்கே அரபிக்கடல் ஈரத்தை வழங்கி கொண்டிருக்கிறது. கிழக்கே வங்காள விரிகுடா ஈரத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஆம், தலைக்கு மேலே வடக்கிலே இமயமலை தன் பனிச்சாரல்களால் ஈரத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்திய நாடு, இந்திய மக்கள் ஈரத்திற்கு சொந்தக்காரர்கள் மட்டுமல்ல, வீரத்திற்கும் சொந்தக்காரர்கள். வீரம் அது எல்லோருக்கும் வாய்ப்பதல்ல. ஏனென்றால் அதற்கு உண்மை வேண்டும், நேர்மை வேண்டும், வலிமை வேண்டும், வல்லாண்மை வேண்டும், ஒழுக்கம் வேண்டும். அதுதான் மிக முக்கியம். இந்த தமிழ் ஊடகம் எண்ணி பார்க்கின்றேன், my India Tamil ஊடகம் என்பதை எண்ணி பார்க்கும் போது வள்ளுவ பேராசான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மிக அழகாக எடுத்துரைக்கும் போது, எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று அழகாக எடுத்துரைக்கின்றானே. எண்கள் இல்லாவிட்டால் வையக இயக்கம் தடைபடும். அந்த எண்கள் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை எடுத்து எம்பலாம். அதற்கு மேல் எத்துணை சுழியம் எத்தனை எண்கள் இட்டாலும் இந்த ஒன்றிலிருந்து ஒன்பதற்கு மேல் எண்கள் இல்லை. ஒற்றை இலக்கத்தில் வலிய எண் பெரியது என்று சொன்னால் அந்த எண் ஒன்பதை குறிக்கும். நவம், நவமணிகள், நவதானியங்கள் என்று தமிழன் ஒன்பதற்கு இலக்கணம் காட்டினான். அடுத்து எட்டு, டிஜிட்டல்ல இறங்குவது போல நினைச்சு பாருங்க. எட்டு திசைகளிலும் புகழ்கொடி நாட்டியவன் தமிழன். ஏழு என்ற சொல் என்று எடுத்துக்கொண்டால் ஏழு இசைகளில் இலக்கணத்தை இசையால் படம் பிடித்து காட்டியவன் தமிழன். ஏழு சொற்களால் ஏழு சீர்களால் வையத்தை அளந்து காட்டியவன் திருக்குறள் மூலம் வள்ளுவ பேராசான். ஏழு வண்ணங்கள், ஏழு நிறங்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்து ஆறு, அறு சுவை உணவு. இன்னைக்கு ஒழுங்கா நம்ம சாப்பிடுறோமா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறோமே, இப்ப எல்லாம் அப்படி கூட இல்லைங்க. சுகரற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய அளவில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அதற்கு என்ன காரணம்? உண்ணும் உணவுதான். அந்த உணவு அறு சுவை, இனிப்பு, காரம், புளிப்பு, துவர்ப்பு என்று ஆறு சுவை உணவு இருக்கிறதா? எண்ணி பார்த்தால் இல்லை. வேண்டும் என்று தமிழன் படம் பிடித்து காட்டினான். அடுத்து ஐந்து என்று சொன்னால் பஞ்சபூதங்களால் உலகம் உருவானது. தமிழ் நிலத்தை ஐந்தாக படம் பிடித்தவன் தமிழன் என்று ஒவ்வொன்றும் சொல்லிக் கொண்டு செல்லலாம். நான்கு என்று சொல்லும் போது வடக்கிலிருந்து வீசினால் வாடை காற்று, கிழக்கிலிருந்து வீசினால் கொண்டல் காற்று, மேற்கிலிருந்து வீசினால் கோடை காற்று, தெற்கிலிருந்து வீசினால் தென்றல் காற்று என்று மவனே காற்றுக்கும் பெயர் வைத்தவன் தமிழன். உண்மைதானே? எங்க நம்ம தமிழருங்க அது பின்னாடி மெல்ல இப்படி இப்படிங்கிறாங்க, நல்லாவே தட்டுங்க. தமிழனுக்கென்று ஒரு தனி தன்மை உண்டு. மூன்று என்று அடுத்தது சொல்லும் போது முத்தமிழால், மூவேந்தர்களால், முக்கணியால் மூன்றை படம் பிடித்து காட்டிய அந்த தமிழன் தான் வாழ்க்கையை இரண்டாக பிடித்தான். அறம் என்றும் அகம் என்றும் புறம் என்றும். அக வாழ்க்கை புற வாழ்க்கை சொன்ன தமிழன் தான் ஒன்று என்று சொல்லும் போது ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. ஒழுக்கம் ஒழுக்கம் என்று ஒழுக்கத்தை ஒன்றாக்கி காட்டியவன். அந்த ஒழுக்கம் என்பதை கடைபிடித்துக் கொண்டு வாழ்க்கையில் நடைபயின்றால் எந்த துன்பமும் இல்லை என்பதை அடிக்கோடிட்டு காட்டுபவர் தான் நமது அன்பு சகோதரர் Mukthar அகமது அவர்கள். நினைத்து வியந்து போகின்றேன். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத வல்லாண்மை, வலிமை. இந்த குழந்தைக்கு ஓராண்டு நிறைவடைகிறது. My India, என்னுடைய நாடு, இந்த பெயரில் பிரதிபலித்து கருத்தரித்து ஜொலித்து ஓராண்டு நிறைவு செய்து இந்த குழந்தை அன்புடையதா குழந்தையாக மலர வேண்டும், அடக்கமுடைய குழந்தையாக மிளிர வேண்டும், ஒழுக்கம் நிறைந்த குழந்தையாக ஜொலிக்க வேண்டும், பொறுமை மிக்க குழந்தையாக மலர வேண்டும், கருணை மிக்க குழந்தையாக என்றும் இருக்க வேண்டும், அறிவாற்றல் மிக்க குழந்தையாக இருக்க வேண்டும் என்று சொன்ன நிலையில் அடுத்ததாக சொன்னால் ஊக்கம், தைரியம் இருக்கிறது. இந்த இதெல்லாம் பத்து உடைமைகளாக சொல்லுகின்றேன் பாருங்கள். இந்த ஊக்கமுடையவனாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அறிவு நிறைந்து ஊக்கம் நிறைந்தவர் முயற்சியுடையவர்களாக இருக்க வேண்டும். அதோ தொடர்ந்து நாணம் உடையவர்களாக இருக்க வேண்டும். நாணம் என்றால் பழியான செயலுக்கு அஞ்ச வேண்டும். உண்மையை சொல்லுவதற்கு எந்த அச்சமும் இல்லை. மிக அழகாக கோவலன் அவர்கள் தன் கருத்தை பதிவு செய்து பாடலாக சொன்னார். எத்தனை கருத்துக்கள்! அதை சொன்னதைப் போலவே பண்புடைமை என்று சிகரமாக தலையின் மீது சூட்டக்கூடிய அந்த பண்பாளர்களாக இருப்பதால் இத்துணை உள்ளங்களும் இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து இங்கு வருகை தந்து வாழ்த்த வருகை தந்து இருக்கின்றோமே. இந்த my India Tamil ஊடக சேனல் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் வெள்ளி விழா மட்டுமல்ல, பொன் விழா மட்டுமல்ல, வைர விழா மட்டுமல்ல, நீலாண்டும் செல்ல நீண்ட பயணம் பயணிக்க வேண்டும். அத்துணை பேர்களின் உடல் நல இந்த பயணத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கும் செயல் மறவர்களுக்கும் Mukthar அகமது அவர்களுக்கும் அவரோடு இணைந்து கரம் கொடுத்து செயல்படும் அத்துணை செயல் மறவர்களுக்கும் ஆக இந்த அத்துணை பேரும் நிறைந்த அளவில் நிறைவாழ்வு வாழ வேண்டும், நீடு வாழ வேண்டும். உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய் ஞானத்துடன் நலமுடன் வளம் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு வல்லமையும் வலிமையும் தரட்டும் என்று சொல்லி உங்களில் ஒருவனாக நானும் வாழ்த்துவதில் பெருமிதத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.